கபில யக்ஞ நாராயணமூர்த்தியின் திருச்சாள கிராமம் அற்புதமான சிவப்பு கலந்த கருநிறத் தோற்றத்தில் காட்சியளிக்கின்ற எம்பெருமான், அழகான வதனம், அதில் அற்புதமான இரண்டு சக்கரங்கள், தன்னுடைய திருமேனியில் யாகங்களுக்கு உண்டான சுருக் சுருவவு என்ற இரண்டு கரண்டி சின்னங்களுடனும் சங்க சக்கர கதா பத்ம ரேகைகளுடனும் விளங்குபவர். ஸ்ரீ தத்வநிதியில் யஜ்ஞமூர்த்திஸ்து பகவான் ரக்தாபித விமஸ்ருதா துவாரஸ்ய வாமதச்சக்கரம் சுக்ஷுவவு தட்சிணேவிச்ச யஜ்ஞமூர்த்திஸ்து பகவான் சர்வகாம பலப்பிரதஹா என்று இந்த கபிலயஜ்ஞ நாராயணனை பற்றி நம்முடைய முன்னோர்களான முனிவர்கள் அருளிச் செய்துள்ளார்கள். இவ்வளவு பெருமை வாய்ந்த கபிலமூர்த்தியின் திருச்சாள கிராமத்தின் திருவடி பணிந்து அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெறுவோம்.